நாம் அந்த கடந்த அந்த பத்து ஆண்டுகளினுடைய ஆட்சியிலே நினைவுக்கு வரும் ஊழல்கள் டூ ஜி ஊழல்கள், காமன்வெல்த் ஊழல்கள், பல ஊழல்கள் வந்து முன்வைத்தார்கள். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையினுடைய ஊழல்கள், இவைகளெல்லாம் நாட்டையே சுரண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த நாட்டிற்கு ஊழல் தான் மிகப்பெரிய ஒரு கெடுதலாக இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாம் பாரதிய ஜனதாவினால் வைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த ஒவ்வொரு ஊழல்களும் அவைகள் ஊழல் அல்ல, அவைகள் எல்லாம் வந்து எந்த ஒரு முகாந்திரமும் அல்ல என்று சொல்லி தள்ளுபடி செய்யக்கூடிய காட்சிகளை உங்களுடைய மத்திய இயந்திர இயந்திரங்களாக இருக்கக்கூடிய இடி, சிபிஐக்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. மக்களுடைய வரிப்பணத்தை திண்டு கொளுத்து இருக்கிறார்கள் என்று இப்பொழுது நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரசினுடைய தரப்பிலே பாரதிய ஜனதாவின் மீது குற்றம் சாட்டுகின்றனர். வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் பதினான்காம் ஆண்டு வரை யூபிஏ ஒன்று மற்றும் இரண்டு காங்கிரசினுடைய தலைமையிலான மதசார்பற்ற அந்த முற்போக்கு கூட்டணியினுடைய ஆட்சி நடந்தது. அந்த ஆட்சியின் போது வைக்கப்பட்டிருந்த எதிர்க்கட்சிகளால் வைக்கப்பட்ட பல குற்றச்சாட்டுகள் தவிடுபடியாகி வரக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக பல ஊழல் புகார்கள், ஊழல் குற்றச்சாட்டுகள் அங்கே இடம்பெற்றிருந்த கூட்டணி கட்சிகள் மீதும் குறிப்பாக காங்கிரசின் மீதும் வைக்கப்பட்டிருந்தது. என்னென்ன ஊழல்கள் நமக்கு வந்து அந்த பத்து ஆண்டுகளினுடைய ஆட்சி நினைவுக்கு வந்தாலே அவர்கள் குற்றவாளிகள் என நிரூபிக்கப்படவில்லை. ஆனாலும் நாம் மாரல் கிரவுண்டில் பொதுமக்களினுடைய எண்ணமாக என்ன இருக்கிறது என்றால், அவர்கள் தவறு செய்தவர்கள், அவர்கள் ஊழல் கறை படைந்தவர்கள் என்ற ஒரு எண்ணம் தான் நம்முடைய மனங்களிலே ஏறும் அளவிற்கு எதிர்கட்சிகளுடைய, குறிப்பாக பாரதிய ஜனதா போன்ற கட்சிகளுடைய பிரச்சாரமாக அமைந்தது. நாம் அந்த கடந்த அந்த பத்து ஆண்டுகளினுடைய ஆட்சியிலே நினைவுக்கு வரும் ஊழல்கள் டூ ஜி ஊழல்கள், காமன்வெல்த் ஊழல்கள், இன்னும் பல ஊழல்கள் வந்து முன்வைத்தார்கள். நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையினுடைய ஊழல்கள், அது பற்றியான வீடியோக்கள் கூட நம்முடைய யூடியூப் சேனல், நம்மளுடைய சேனலிலே வந்து நாம் பதிவிட்டிருந்தோம். நேற்றைய தினம் டெல்லி சிறப்பு நீதிமன்றத்திலே இடி காமன்வெல்த் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நடந்த அந்த ஊழல் சம்பந்தமாக வழக்கு முடித்து வைக்கும்படி ஒரு அறிக்கையை சமர்ப்பித்திருக்கிறது டெல்லி நீதிமன்றத்திலே. இதன் மூலம் அந்த வழக்கு முடித்து வைக்கப்படுகிறது. அதில் குற்றம் சாட்டப்பட்ட காங்கிரசினுடைய மூத்த தலைவர் சுரேஷ் கல்மாடி ஆகியோர் எல்லாம் நிரபராதி என்று அந்த வழக்கு நேற்றோடு முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது. கடந்த காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வரும்பொழுது இவைகளெல்லாம் ஊழல், இவைகளெல்லாம் நாட்டையே சுரண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த நாட்டிற்கு ஊழல் தான் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சிக்கு கெடுதலாக இருக்கிறது என்ற ஒரு குற்றச்சாட்டுகள் எல்லாம் பாரதிய ஜனதாவினால் வைக்கப்பட்டது. ஆனால் இப்பொழுது அந்த ஒவ்வொரு ஊழல்களும் அவைகள் ஊழல் அல்ல, அவைகள் எல்லாம் வந்து எந்த ஒரு முகாந்திரமும் அல்ல என்று சொல்லி தள்ளுபடி செய்யக்கூடிய காட்சிகளை உங்களுடைய மத்திய இயந்திர இயந்திரங்களாக இருக்கக்கூடிய இடி, சிபிஐக்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தற்போது ஏற்பட்டிருக்கிறது. காமன்வெல்த் ஊழல் இது ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நம்முடைய இந்திய திருநாட்டிலே கடந்த அக்டோபர் மூன்றாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை இந்த காமன்வெல்த் கேம் என்பது இந்த இந்தியாவிலே நடைபெற்றது. அப்போது எதிர்க்கட்சிகள் என்ன குற்றச்சாட்டு வைத்தார்கள்? இந்தியாவிலே ஏன் இந்த மாதிரியான ஒரு ஆடம்பரமான ஒரு விளையாட்டு, இந்த விளையாட்டின் மூலியமாக என்ன நாம் சாதித்து விட போகிறோம், இதுக்கு ஏன் இவ்வளவு கோடிக்கணக்கான ரூபாய் ஆடம்பரத்துடன் நாம் செலவு செய்ய வேண்டும், நம் நாட்டிலே ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், பெண்கள் முன்னேறாமல் இருக்கிறார்கள், அவையெல்லாம் இருக்கும் பொழுது ஏன் இந்த காமன்வெல்த் கேம் என்று பாரதிய ஜனதாவினால் முன்வைக்கப்பட்டது குற்றச்சாட்டுகள். மேலும் பல ஊழல் புகார்களும் முன்வைக்கப்பட்டன. அந்த காமன்வெல்த் கேமினுடைய நடத்திய காங்கிரசுடைய மூத்த தலைவர், அந்த விளையாட்டுத்துறையிலே அவர் தலைவராகவும் இருந்தார், சுரேஷ் கல்மாடி அவர்கள், அவர்கள் மீது கடுமையான பல ஊழல் குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டன. இதில் வந்து ஊழல் இருக்கிறது, குறிப்பாக அதில் வாங்கப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ்ல வந்து அந்த ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ்ல வந்து பல மடங்கு வந்து விலை கொடுத்து வாங்கியிருக்கீங்க, அரசுக்கு நஷ்டப்படுத்திருக்கீங்க. மேலும் டெண்டர்கள் வந்து சம்பந்தம் இல்லாதவர்களுக்கு, அந்த ஸ்போர்ட்ஸுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களுக்கெல்லாம் டெண்டர் கொடுத்திருக்கீங்க, உங்களுக்கு தேவைப்பட்டவர்களுக்கு எல்லாம் டெண்டர் கொடுத்திருக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டுகள். அதே போல ஒஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், உங்களுடைய அந்த கட்டுமானங்கள் எல்லாம் ரொம்ப மோசமான கட்டுமானங்கள். குறிப்பாக காமன்வெல்த் போட்டி நடந்த பொழுது இதே நம்முடைய சென்னையில் இருக்கக்கூடிய நேரு அரங்கத்திலே அதற்கு ஒரு கால்நடை பாலம் ஒன்றை ஏற்படுத்தினார்கள். அது ஒரு குறுகிய காலகட்டத்திலே அது ஒரு சேதமடைந்தது, பலரும் காயமும் அடைந்தார்கள். அப்போது டெல்லி முதலமைச்சர், அப்போதைய டெல்லி முதலமைச்சர் காங்கிரசுடைய முதலமைச்சராக இருந்தவர், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூட வெளியிட்டிருந்தார். அந்த நடைமேடை என்பது ஸ்போர்ட்ஸ்மேன்களுக்காக அல்ல, மாறாக அது வெகு மக்களுக்காக என்று என்றெல்லாம் அவர் ஒரு சர்ச்சைக்குரிய கருத்தையும் அவர் வந்து வெளியிட்டிருந்தார். அதனால இவைகளெல்லாம் முன்வைத்து பாரதிய ஜனதாவினர் கடுமையாக விமர்சனத்தை முன்வைத்தார்கள். எட்டாயிரம் கோடி கிட்டத்தட்ட இதில் வந்து ஊழல் நடந்திருக்கிறது, மக்களினுடைய வரிப்பணம் சுரண்டி இருக்கிறது என்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைத்தார்கள். இதையொட்டி கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் சுரேஷ் கல்மாடி, இந்த ஒலிம்பிக்கை நடத்தியவர், தலைமையேற்று நடத்தியவர், காங்கிரசுடைய எம்பியாக இருப்பவர், சிபிஐ அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து எதிர்க்கட்சிகளுடைய அந்த அழுத்தத்தின் பேரால் சிபிஐ வந்து வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தது. யாருடைய ஆட்சி காலத்திலே? காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே. காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே ஒரு காங்கிரசினுடைய எம்பி கைது செய்யப்படுகிறார் என்று சொன்னால் அது வரவேற்கத்தக்க ஒரு அம்சம்தான். இது இப்படியான ஒரு அம்சம் நம்முடைய இந்த பதினோரு ஆண்டு கால ஆட்சி காலத்திலே, பாரதிய ஜனதாவின் ஆட்சி காலத்திலே நடந்திருக்கிறதா? எத்தனையோ பேர் மீது ஊழல் புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது, எத்தனையோ பேர்கள் மீது கரப்ஷன் புகார்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் மீது எல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்களா? இத்தனை நடவடிக்கைகள் காங்கிரசினுடைய ஆட்சி காலத்தில் நடந்திருக்கிறது. ஆகையினால இந்த பத் கிட்டத்தட்ட பத்து பத்து மாதங்கள் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அவர் கைது செய்யப்படுகிறார். பத்து மாதங்கள் அவர் கைது செய்து அவர் சிறையில் அடைக்கப்படுகிறார். இவர்கள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஊழல் புகாரின் அடிப்படையிலே. பிறகு இந்த வழக்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இதே சிபிஐஏ இந்த வழக்கிலே எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை என்று சொல்லி ஒரு அறிக்கையை சமர்ப்பித்து இந்த வழக்கை மூடி விழா நடத்துகிறது சிபிஐ. இது வந்து ஒரு முடிவுக்கு வருது இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டிலேயே. பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் யாருங்க ஆட்சிக்கு வராங்க? நம்மளுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து மீண்டும் ஆட்சிக்கு வராங்க இல்லையா? ஸோ அப்போ அவர் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து மீண்டும் வந்து பிஜேபி அரசு இதுக்கு வந்து உயிர் கொடுக்குது. இதுல வந்து நம்ம விடக்கூடாது, நம்ம மீண்டும் ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா அரசு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டை இதுல வந்து உள்ள கொண்டு வந்து பிஎம்எல்ஏ ஆக்ட், பிஎம்எல்ஏனாலே உங்களுக்கு தெரியும் என்ன என்று, பிஎம்எல்ஏ உன்னோட ஆக்டை கொண்டு வந்து prevention of money laundering act மூன்றாவது பிரிவை இதுல வந்து செலுத்தி இதுல வந்து வழக்கை தொடுத்து டெல்லி ஹைகோர்ட்ல வந்து அவங்க வழக்கு தொடுக்கிறாங்க. இது வந்து சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இதே பாரதிய ஜனதாவினரால் மிகப்பெரும் ஊழல் நடந்திருக்கிறது, இதில் ஊழல்வாதிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்று அமலாக்கத்துறையினரால் பிஎம்எல்ஏ ஆக்டினுடைய செலுத்தி பழிவாங்கும் நோக்கத்தோடவா என்னன்னு தெரியல நமக்கு, இந்த மாதிரி நடந்துச்சு. பிறகு ஒன்பது ஆண்டுகளுக்கு கழித்து இதே அமலாக்கத்துறை டெல்லியில் இருக்கக்கூடிய ரோஸ் அவென்யூ நீதிமன்றத்திலே சமர்ப்பித்திருக்கிறது. இதில் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை, இந்த வழக்கை நீங்கள் முடித்து வையுங்கள், எங்களால் போதிய ஆதாரங்களை சமர்ப்பிக்க முடியவில்லை என்று சொல்லி இதே பிஜேபியினுடைய அமலாக்கத்துறை, நான் மீண்டும் ரிப்பீட் செய்கிறேன், பாரதிய ஜனதாவினுடைய இந்த அரசினுடைய அமலாக்கத்துறை சமர்ப்பிக்கிறது டெல்லியினுடைய நீதிமன்றத்திலே. அதை ஏற்ற சஞ்சீவ் அகர்வால் மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் இதை ஏற்றுக்கொண்டு இதை நாங்கள் வந்து முடித்துக் கொள்கிறோம் என்ற ஒரு கருத்தை அவர்கள் முன்வைக்கிறார்கள். இத்தனை ஆண்டு காலம் நீங்கள் பிரச்சாரம் செய்தீர்களே, இதில் ஊழல் நடந்து விட்டது, இதிலே காங்கிரஸ் பெருத்து விட்டது, மக்களுடைய வரி பணத்தை திண்டு கொளுத்து இருக்கிறார்கள் என்று இப்பொழுது நீங்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று காங்கிரசினுடைய தரப்பிலே பாரதிய ஜனதாவின் மீது குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் அந்த காலகட்டத்திலே எத்தனை ஊழல் புகார்கள், இதே போலதான் டூ ஜியினுடைய வழக்கும் மிகப்பெரிய ஒரு பூதாகரமாக ஆக்கப்பட்டது. இந்த காமன்வெல்த் புகாருமே கூட நேஷனல் லெவல்ல, ஏன்னா இது வந்து உலக நாடுகள் எல்லாம் வந்து அந்த விளையாட்டிலே பங்கேற்க வருவார்கள். அந்த உலக மீடியாக்களிலும் வந்து இந்தியாவுடைய அந்த ஒரு சிஸ்டம் வந்து கேள்விக்குள்ளாக்கப்படும். அது போலதான் இது மீடியாவும் மிகப்பெரிய ஒரு ப்ரொபகண்டா செய்தது. டூ ஜியும் அதே போலதான் ஒரு மீடியாவும் ப்ரொபகண்டா செய்யப்பட்டது. ஒவ்வொரு நாளிதழ்களினுடைய தலையங்கங்களிலும் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி என்ற அந்த சைபரிலே ஒவ்வொரு சைபர்களாக போடப்பட்டனவே. இதே சிபிஐயினுடைய சிறப்பு நீதிமன்றத்தால் நீங்கள் நிரூபிக்கப்பட முடியவில்லை என்று ஆ ராசா மற்றும் கனிமொழி அவர்கள் விடுவிக்கப்படவில்லையா? இன்னும் எத்தனையோ வழக்குகள் நாம் இதே நம்ம சேனல்லையும் பேசியிருப்போம் நேஷனல் ஹெரால்டு வழக்கை பற்றி. இதே நேஷனல் ஹெரால்டு வழக்கை காங்கிரசினுடைய ஆட்சி காலத்திலே முடித்து வைக்கப்பட்டது. இதே பாரதிய ஜனதாவுடைய முதல் முதலாம் ஆண்டு ஆட்சி காலத்திலே. பிறகு நீங்கள் தான் அதற்கு உயிர் கொடுத்து இடியை மீண்டும் வரவழைத்து கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் சார்ஜ் ஷீட்டை ஃபைல் செய்கிறீர்கள். இது ஒரு மிகப்பெரிய ஒரு வீக்கரான ஒரு ஒரு வழக்கு சுப்பிரமணிய சாமி அவர்களால் போடப்பட்டது. இதுவும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என்ற ஒரு குற்றச்சாட்டு காங்கிரஸ் தரப்பில் வைக்கப்படுகிறது. மேலும் மற்றொரு சம்பவத்தையும் நான் இங்கு வந்து நினைவூட்ட விரும்புகிறேன். நேற்றைய தினம் ஒரு வழக்கினுடைய அடிப்படையிலே சிபிஐ மீது சிபிஐ மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது நம்முடைய மதுரை கிளை, சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய மதுரை கிளை ஒரு கடுமையான கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. அது என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நெல்லை பாளையங்கோட்டை வங்கியில வந்து ஒரு போலி நபருக்கு ஒரு ஆவணங்களை சமர்ப்பித்து போலி ஆவணங்கள் மூலியமாக இரண்டு கோடி ரூபாய் லோனை வாங்கிவிட்டு அதன் மூலியமாக வங்கிக்கு இரண்டு கோடி ரூபாய் நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டார்கள் என்ற அந்த வழக்கு சிபிஐ வழக்கு வந்து நடத்துகிறது. அதிலே சிபிஐலே வங்கி மேலாளர் உட்பட பதிமூன்று பேர் மீது வழக்கு விசாரணையில வந்து ஈடுபடுத்தினாங்க. பிறகு அதுல வந்து எட்டு பேருக்கு தண்டனை வாங்கி கொடுக்குது. அதே போல ஐந்து பேர் வந்து விடுதலை என்ற ஒரு அறிவிப்பும் வருது. அதை தாண்டி அவங்க வந்து தண்டனை பெற்றவர்கள் மேல்முறையீடு செல்கிறார்கள். மேல்முறையீடு சென்று செல்லும் பொழுது அது மதுரை கிளையினுடைய பெஞ்சுக்கு வருது அந்த மேல்முறையீடு. அப்போ அப்போ மதுரை கிளையினுடைய நீதியரசர்கள் கடுமையான தன்னுடைய விமர்சனத்தை சிபிஐ மீது வைக்கிறார்கள். இதுல வந்து உங்களுடைய விசாரணைகள் முழுக்க முழுக்க சரியான உங்களுடைய விசாரணைகள் அல்ல, ஆகையினாலே நாங்கள் இந்த விடு நீங்கள் யாரெல்லாம் வந்து இவர்களெல்லாம் வந்து அக்யூஸ்டு என்று எட்டு பேர்களுக்கு தண்டனை விதிக்கப்பட்டதல்லவா, அந்த எட்டு பேரை நாங்கள் விடுதலை செய்கிறோம் என்று மதுரை கிளையினுடைய நீதியரசர் நேற்று தினம் ஒரு உத்தரவை பிறப்பித்து சிபிஐ மீது கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றார். உங்களுடைய வழக்கு விசாரணை போக்கு சரியில்லை, நீங்கள் உங்களுக்கு வானளாவிய அதிகாரம் வழங்கிவிட்டோம் என்ற பெயரிலே உங்களை கேள்வி கேட்க முடியாதா என்ற ஒரு கண்டனத்தையும் சிபிஐ மீது மதுரை கிளையினுடைய நீதியரசர் வைத்திருக்கின்றார். மக்கள் உங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் வைத்திருக்கிறார்கள். எத்தனையோ வழக்குகள், தீர்வு காணாத வழக்குகள், அரசியல் வழக்குகள், இவைகள் எல்லாம் உங்களிடம் சென்றால், உங்களிடம் ஃபைல் சென்றால் அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று மக்கள் நினைக்கிறார்கள்.
ஆனால் அந்த எண்ணத்திற்கு நீங்கள் குந்தகம் விளைவிக்கும் விதத்தில் தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கின்றன என்ற ஒரு கடுமையான விமர்சனத்தையும் அதிலே பதிவு செய்திருக்கின்றார்கள். இதில் மெயின் அக்யூஸ்டுகள் எல்லாத்தையும் நீங்க வந்து இதுல சேர்க்கவே இல்லை இந்த வழக்கிலே, நான் குறிப்பிட்ட இந்த வழக்கிலே அப்படின்னு சொல்லி அந்த வழக்கை முடித்து வைத்து இப்படியான ஒரு கண்டனத்தையும் சிபிஐ மீது வைத்திருக்கிறார்கள். ஆகையினாலே நாமும் பார்த்தோம், இப்போது அந்த காமன்வெல்த் ஊழலிலையும் வந்து பிஎம்எல்ஏ ஆக்ட் தான் போட்டு மூன்றாவது பிரிவிலே அவர்கள் போட்டு அவர்கள் அந்த வழக்கை நடத்தி இப்போ அவர்களே வந்து முன்வைந்து முன் வந்து முடித்துக் கொள்கிறோம், இந்த வழக்கிலே எந்த முகாந்திரமும் இல்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்து விட்டார்கள். காங்கிரசினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களும் இதே குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார். இதே போலத்தான் நீங்கள் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி உள்ளிட்டவர்கள் மீதும் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகளிலே பிஎம்எல்ஏ ஆக்டை தான் நீங்கள் செலுத்தி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் நீங்கள் சிறையிலே அவர்களை வைத்தீர்கள். இதுவே வந்து ஒரு மனித ஒரு விரோதமான ஒரு செயல் என்ற ஒரு குற்றச்சாட்டையும் அவர்கள் முன்வைத்திருந்தார். இது மாதிரியான அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கைகள் தான் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி, ஆகையினாலே மத்திய இயந்திரங்கள் பழிவாங்கும் நோக்கத்தோடு இல்லாமல் யாரெல்லாம் ஊழல் செய்கிறார்களோ, யாரெல்லாம் கரைபிடிந்த கரங்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மீது சரிவர நடவடிக்கை எடுக்கும்படியாக மக்களுடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது, நம்முடைய வேண்டுதலாகவும் இருக்கிறது. ஆகையினாலே தொடர்ந்து இது மாதிரியான பரபரப்பான உள்ளூர் மற்றும் தேசிய அரசியல் தெரிந்து கொள்வதற்கு இ தமிழ் நியூஸை சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு வாங்க. தொடர்ந்து நம்முடைய ஊடகத்திற்கு ஆதரவு தெரிவித்து வாருங்கள். நன்றி, வணக்கம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.